Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக தாள்கள் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா சொல்லிடுறேன், நோட் பண்ணிக்கோங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டிசம்பருடைய 9ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து 8வது மாதமான கார்த்திகையுடைய 24ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த திங்கக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய திங்கக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு திங்கக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான திங்கக்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளைய திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கார்த்திகை மாதத்துடைய 4வது சோமவாரமானது வருது. ஆக்சுவலி திங்கக்கிழமைங்கிறது சோமவார வழிபாடு என்பது சிவபெருமானுக்கு உகந்ததாக சொல்லப்படுது. இது சாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட மிக முக்கியமான ஒரு நாள். இந்த நாளில் வந்து யாரெல்லாம் வந்து சிவபெருமானையும் பார்வதியும் வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுக்கு ஒற்றுமையானது வாழ்க்கையில் இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமையாக இருந்தால் தான் ஒரு குடும்பம் நல்லா சந்தோஷமாக இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கிறதுக்கு இந்த சோமவாரம் ரொம்ப ஸ்பெஷல் நாளாக சொல்லப்படுது. ஒவ்வொரு வாரமும் திங்கக்கிழமை சோமவார நாளாக சிவபெருமானுக்கு அனுஷ்டிக்கப்படுது. இந்த ஒவ்வொரு வாரமும் வந்து அனுஷ்டிக்க முடியாமல் இருக்கிறவங்க கார்த்திகையில் வரக்கூடிய சோமவாரத்தை மட்டும் மிஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா கார்த்திகையில் வரக்கூடிய திங்கக்கிழமை வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த சோமவார வழிபாடாக சொல்லப்படுது. ஸோ இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 5 சோமவாரமானது வருது. அதில் 4வது சோமவாரம் நாளைய டிசம்பர் 9ஆம் தேதி வந்து வருது. இந்த சோமவார வழிபாடு செய்கிறதும் நாளை நாள் நாம் என்ன உணவு சமைக்கணும் அப்படிங்கிறதையும் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ நாளை நாள் என்ன உணவு சமைக்கணும், சோமவார வழிபாடு எப்படி செய்யணும் அப்படிங்கிறத அனைவருமே தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு சோமவார வழிபாடு மட்டும் செய்யாமல் இருக்காதீங்க, சோமவார வழிபாடு செய்து பயன்பெறுங்க. நாளை கார்த்திகை மாதத்துடைய 4வது சோமவாரம். இது நாம் கண்டிப்பாக தெரிந்துக்க வேண்டிய முக்கியமான சோமவாரம். அனைவரும் நாளை நாள் சிவபெருமான மனதார நினைத்து ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை சொல்லுங்க. இதை சொன்னாவே கோடான கோடி புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். நாளை அனைவருமே ஈசனை வழிபாடு செய்ய வேண்டும். இது தவிர ஒரு சிலருக்கு நாளை தினம் ஈசன் வழிபாடு ஒரு வர பிரசாதமாகவும் இருக்கும். தீர்க்க முடியாத குழப்பத்தில் இருக்கிறவங்க அத்தனை பேருமே நாளை தினம் ஈசனை வழிபாடு செய்தால் மனக்குழப்பம் நீங்கி எல்லாமே உங்களுக்கு நல்லது நடக்கும். ஸோ மனக்குழப்பத்தில் இருக்கிறவங்களாம் நாளை நாளை விட்டுறாதீங்க.
சோமவாரம் என்றால் அதற்கு அர்த்தம் இருக்கு. சோமம் என்றால் சந்திரன். சந்திரனை சிவபெருமான் தன் தலையில் சூடிக்கொண்டிருக்கிறார். சந்திரன் என்பவன் நம்மளுடைய ஜாதகத்தில் நமக்கு மனோகாரகன். நம்மளுடைய ஜாதக கட்டத்தில் சந்திரனுடைய நிலை சரியில்லை என்றால் நம்ம வாழ்க்கையில் மனக்குழப்பம் அதிகமாக இருக்கும், சிந்தனை நிலையாக இருக்காது. நம்மளுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய நல்லது கெட்டதை நிர்ணயிப்பது ஜாதக கட்டத்தில் இருக்கக்கூடிய சந்திரனை வைத்து தான். அதனால் சிவபெருமானே அந்த சந்திரனை தலையில் சூடி வைத்திருக்கிறார்ல, அந்த அம்பாளும் சந்திர பகவானை தலையில் சூடி இருக்கிறாங்கல்ல. இப்படி இருக்கும்போது ஈசன் அம்பாள் இருவரையும் நாளை தினம் வழிபாடு செய்ய நம்மளுடைய ஜாதக கட்டத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் பலம் இழந்திருந்தால் பலமடைய வாய்ப்பு இருக்குது. நமக்கு ஜாதக கட்டத்தில் சந்திரன் நீச்சமாக இருக்கிறது அப்படிங்கிற இதெல்லாம் இருந்ததுன்னா கண்டிப்பாக நாளை தினம் ஈசனை வழிபாடு செய்தால் அந்த நீச்சம்லாம் நீங்கி சந்திரன் நல்ல கட்டத்தில் இருப்பார். மெயினாக ஜாதகத்தில் சந்திர திசை நடக்கிறவங்க நாளை நாள் ஈசனை வழிபாடு செய்யாமல் இருக்கக்கூடாது. எப்போதுமே மனக்குழப்பத்தில் இருக்கிறவங்க நாளை நாள் ஈசனை வழிபாடு கண்டிப்பாக செய்தீங்கன்னா மனக்குழப்பம் நீங்கும். அமாவாசையில் பிறந்தவங்க, அமாவாசைக்கு முன்பு 3 நாட்களுக்கு முன்னாடி பிறந்தவங்க, அமாவாசைக்கு பின்பு 3 நாட்களில் பிறந்தவங்க நாளை நாள் கட்டாயம் நீங்களாம் ஈசனை வழிபாடு செய்தே ஆகணும். யாருக்கெல்லாம் வாழ்வில் சந்திர பகவான் ஒரு பிரச்சனையாக இருக்கிறாரோ அவர்கள் எல்லாமே நாளை நாள் ஈசனை வழிபாடு செய்தே ஆகணும். அப்போ தான் கஷ்டம் எல்லாமே தீரும். உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் படிப்படியாக குறைவதற்கு நாளை நாள் ஈசனை தரிசனம் பண்ணாவே போதும். நாளை திங்கக்கிழமை எல்லோரும் வேலை பளு இருக்கக்கூடிய இருக்கிற மாதிரி இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதாவது திங்கக்கிழமை எங்களுக்கு வேலை பளு இருக்கும் இருக்கிற மாதிரி இருந்தாலும் வீட்டில் இருந்தபடியே பூஜை அறையில் ஒரு விளக்கேற்றி கண்களை மூடி ஓம் நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயா என்று ஒரு 11 முறை சொல்லுங்க. அதுவே நீங்கள் பண்ணாவே அந்த ஈசனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். வாய்ப்பு கிடைத்தால் பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று ஈசனை வழிபாடு செய்யுங்க. சங்க அபிஷேகம் நடக்கிற மாதிரி நாளை நாள் கோவில்லாம் இருந்ததுன்னா அங்கெல்லாம் கலந்து கொள்ளுங்க. இல்லை ஒன்றும் சங்க அபிஷேகம் இல்லைங்கிறவங்க சும்மா நீங்கள் சிவபெருமானையும் பார்வதி பார்த்துட்டு வந்தாலே போதும். சங்கு அபிஷேகம் நடக்கிற மாதிரி இருந்தால் அதெல்லாம் கண்குளிர பார்த்தாலே கோடி புண்ணியம் உங்களுக்கு ஈசனுடைய பாதத்தில் இடம் கிடைக்கும். அதனால் சங்கு அபிஷேகம் நடக்கிற மாதிரி உங்கள் ஊர் கோவில்களில் நாளை நாள் ஏற்பாடு இருந்ததுன்னா அதில் கண்டிப்பாக கலந்துக்குங்க. டெய்லியும் தான் வேலை இருக்கும். திங்கக்கிழமை முதல் நாள் வேலை இல்லாமலாம் இருக்காது, வேலை பளு இருக்கும். இருந்தாலும் நம்ம வாழ்க்கைக்காக ஒரு 2 மணி நேரம் ஒதுக்குறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. சில பேருக்கு உங்களுடைய கையில் வருவது போல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பணம் வரும். ஆனால் நல்லது கையில் வந்து விட்டது அப்படின்னு நாம் நினைப்போம். ஆனால் கைக்கு எட்டிய விஷயம் வாய்க்கு எட்டாமல் கைக்கு எட்டின உடனே அது சில நிமிடத்திலே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் போயிடும். ஸோ இந்த மாதிரி முன்னேற்றத்துக்கு தடையாக இருந்தக்கூடிய பிரச்சனைகளை எல்லாத்தையுமே சமாளிக்க சிவபெருமான் பார்வதியை மட்டும்தான் நாம் சரணடையணும். நல்ல வேலை கிடைக்காம சில பேர் கஷ்டப்படுவீங்க. நல்ல மன வாழ்க்கை அமையாமல் சில பேர் கஷ்டப்படுவீங்க. சில பேருக்கு திருமணமே நடந்திருக்காது. அப்படியே திருமணம் நடந்திருந்தாலும் குழந்தை பாக்கியம் கிடைக்காம இருக்கும். இது போல் வாழ்க்கையில் ஒரு நல்லதை கூட நான் பார்த்ததில்லை, என் வாழ்க்கையில் நல்லதற்கே இடமில்லை என்று சொல்பவர்கள் எல்லாமே கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை தினம் ஈசன் பாதத்தை இறுக பற்றி கொள்ளுங்க. உங்களுடைய தேவையானது, இப்போ நான் சொன்னது எல்லாம் கம்மியானது, உங்களுக்கு தேவைப்படக்கூடிய எல்லா விஷயங்களுமே நிச்சயம் கிடைக்கும். அதில் எந்த ஒரு எள்ளளவும் உங்களுக்கு சந்தேகம் வேண்டாம், கண்டிப்பாக வந்து கிடைக்கும். நம்பிக்கை ஒன்றை மட்டுமே மூலதானமாக வைத்து நாளை நாள் ஈசன் வழிபாட்டை செய்யுங்க. எவர் ஒருவர் நம்பி நான் சொன்ன இந்த வழிபாட்டை மேற்கொள்கிறீங்களோ அவர்களுக்கு ஏமாற்றம் நிச்சயம் கிடைக்கவே கிடைக்காது. இது நாள் வர வாழ்க்கையில் இருந்த ஏமாற்றத்திலிருந்து வெளிவந்து சந்தோஷமான வாழ்க்கையை பெற நாளை ஒரு நாள் உங்களுக்கு கிடைச்ச வரப்பிரசாதம். இதை தவற விடாதீங்க. சிவபெருமான் யாரையும் கைவிட மாட்டார். அந்த நம்பிக்கையோட நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வழிபாடு செய்யுங்க. ஸோ இவ்வளோ நேரம் சோமவார சிறப்பை வந்து பார்த்தோம். இப்போ இந்த சோமவார சிறப்பில் நாளை நாள் வழிபாடு வந்து எப்படி செய்யணுங்கிறத பார்க்க போகிறோம். இதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா நாளை நாள் நாம் உணவு பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் சிவபெருமானுக்கு வந்து கண்டிப்பாக வந்து நாம் படைக்கணும். அந்த உணவு படைக்கிறதுல சில கட்டுப்பாடுகளானது இருக்குது. அந்த கட்டுப்பாடுகளுக்கேற்ப உணவு சமைக்கும்போது அது நமக்கும் சரி நம்மளுடைய உடலுக்கும் சரி அது ஒரு எனர்ஜியை கொடுக்கும். அதனால் நாளை நாள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் என்ன நெய்வேத்தியம் வைக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேனோ அதையே வந்து நாளை நாள் வைங்க. நாளை நாள் சிவபெருமானுக்கு கறந்த பாலை கொண்டு பால் பாயாசம் ரெடி பண்ணும். அப்புறம் காரத்துக்கு புளி சாதம் ரெடி பண்ணும். பால் பாயாசம் புளி சாதம் இது ரெண்டையும் நெய்வேத்தியமாக படைத்து சிவபெருமானுக்கு வழிபாடு செய்யணும். சிவபெருமானுடைய பூஜையில் இது ரெண்டும் நாளை நாள் இடம் பெற்றாவே உங்களுடைய பாதி பிரச்சனை வந்து தீரும். ஒருவேளை எங்களுக்கு நாளை நாள் கண்டிப்பாக கோவிலுக்கு போக டைம் இல்லை, நாங்கள் இருக்கக்கூடிய வேலைக்கு நாளை நாள் போக முடியாது, வேறு ஏதாவது ஈஸியான வழி இருந்தால் சொல்லு அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா ஒரே ஒரு வழி, இப்போ நான் சொன்ன இந்த நெய்வேத்தியமாவது சாப்பிட்ருங்க. நாளை நாள் காலையில் எந்திரிச்சு டிஃபனுக்கு லஞ்சுக்கு எதுக்காகவது ஒரு வேளை வந்து பாயாசம் இல்லைன்னா வந்து பாலில் வந்து ஏதாவது ஒரு ஸ்வீட் ரெடி பண்ணிக்கோங்க. அப்புறம் புளி சாதம், இது ரெண்டும் மோஸ்ட்டாக வந்து நாளை நாள் வந்து ரெடி பண்ணி ஓம் நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயா அப்படின்னு ஒரு 11 முறை சொல்லிட்டு சிவபெருமானை நினச்சி சாப்பிடுங்க. இதை நீங்கள் பண்ணாவே உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு பின்னாடி நிறைய விஷயங்கள் வந்து நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இதை இதை இந்தந்த நாளில் சாப்பிட்டா இது இது நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்ட்டு. அதனால் அவங்க சொன்னதுக்கேற்ப நாளைய நாலாவது சோமவாரத்தில் இந்த நைவேத்தியத்தை படைத்து சிவபெருமானுடைய அருளை பெற்றுக்குங்க. இவ்வளோ நேரம் இந்த முக்கியமான தாள்களை உங்களுக்கு ஷேர் பண்ணதை நீங்கள் பொறுமையாக கேட்டிருப்பீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த தாள்கள் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஓம் நமச்சிவாயா அப்படின்ட்டு ஒரு கமெண்டில் பண்ணிட்டு போங்க.
அதை நீங்கள் பண்ணுறதுனாலையும் உங்களுக்கு புண்ணியம் சேரும். நீங்கள் பண்ணுறது மட்டும் இல்லாமல் சோமவார நாளை நாள் வழிபாடை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. கோவிலுக்கு போய் நெய்வேத்தியம் படைத்து சிவபெருமானை தரிசனம் பண்ணாவே போதும், கோடி புண்ணியம் கிடைக்கும். நீங்கள் இதை பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இதை பண்ணி அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கண்டிப்பாக நாளை நாள் இந்த சோமவார சிறப்பையும் நாளை சோமவாரம் 4வது வாரம் என்ன நெய்வேத்தியம் படைக்கணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சு இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பயனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.